அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது இரவுல நிம்மதியா தூங்க உதவக்கூடிய மந்திரத்தை பார்க்க போறோம். இது வந்து மந்திரம் கிடையாது, இது ஒரு ஸ்லோகம். நைட்டு நம்ம தூங்கும் போது நம்மளால சரியா தூங்க முடியாம போகலாம். காரணம், நம்மளுடைய வேலை பளு அதிகமா இருக்கலாம், நிறைய பிரச்சனை நமக்கு இருக்கனால நம்மளால நிம்மதியாவே தூங்க முடியாம இருக்கலாம். இது போன்ற நேரத்துல நம்ம இந்த ஸ்லோகத்தை நம்ம இருபத்தி ஏழு முறை நம்ம ஜெபிச்சுட்டு படுத்தோம்னா நிச்சயமா நமக்கு நல்லபடியான தூக்கம் வர ஆரம்பிக்கும். இதற்கான முன் தயாரிப்புகள், நீங்க உங்க பெட்ல படுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா கை கால் முகம்லாம் கழுவிட்டு வந்து படுக்கையில அமர்ந்துக்கோங்க. அமர்ந்த பிறகு இந்த மந்திரத்தை, அதாவது இந்த ஸ்லோகத்தை ஒரு தடவை பாட்டு மாதிரி நீங்க மனசுக்குள்ள பாடிட்டு அப்படியே படுத்துருங்க. படுத்த பிறகு பொறுமையா இருபத்தி ஏழு முறை இந்த பாடலை நீங்க உங்க மனசுக்குள்ள பாடிட்டே இருங்க. இதுல இருபத்தி ஏழு முறைங்கிற கவுண்டிங் கணக்கு கிடையாது. உங்களால உங்களுக்கு எவ்வளவு தோணுதோ அவ்வளவு தூரம் பாடிட்டே இருங்க. ஒரு குறிப்பிட்ட டைம்ல நீங்க ஆட்டோமேட்டிக்காவே தூங்கி இருப்பீங்க. இந்த மந்திரம் தேவி மந்திரமா உங்களுக்கு இருக்கும். இந்த ஸ்லோகத்தை நம்ம சொல்ல சொல்ல ஒரு நிம்மதியான வாழ்க்கை நமக்கு கிட்டவ ஆரம்பிக்கும். இது தூக்கம் மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வாழ்க்கையை நிம்மதியான வாழ்க்கையை மாற்றுறதுக்கும் இந்த ஸ்லோகம் நமக்கு உதவுற மாதிரி இருக்கும். மிக்க நன்றி.